வணக்கம் மக்களே. பச்சை பயிர் வச்சு ஒரு சிம்பிளான ஹெல்த்தியான டேஸ்டியான பத்து நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? நைட்டே அரை கப் பச்சை பயிர் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை ஒரு குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். அரை கப் பச்சை பயிருக்கு ஒன்றரை கப் தண்ணி தேவைப்படும். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மூணு விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு, பார்த்தாலே தெரியும் நல்லா வெந்து வந்திருக்குது. பயிர் இந்த அளவுக்கு வேகணும். இப்போ ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி விதை, நாலஞ்சு வரமிளகா, பத்து பல் பூண்டு, இதெல்லாத்தையும் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. மையாக அரைக்க வேண்டாம், இந்த டெக்ஸ்சரில் அரைச்சா போதும். இப்போ ஒரு பேனில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை, நாலஞ்சு பச்சை மிளகா, கொஞ்சம் சின்ன வெங்காயம், இதெல்லாத்தையும் ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. மிதமான தீயில வதக்கினா போதும். ஏற்கனவே அரைச்சி வச்ச விழுதையும் சேர்த்து மிதமான தீயில ஒரு நிமிஷம் வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதக்கியாச்சு. இப்போது வேக வச்ச அந்த பருப்பையும் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. ஏற்கனவே பருப்பு உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்கோம். வேணும்னா டேஸ்ட் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் மட்டும் சேர்த்துக்கலாம். நான் சேர்க்கல, எனக்கு இந்த உப்பே போதும். நல்லா கிளறியாச்சு. இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் விட்டு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ ஒரு மேஷரோ இல்லை ஒரு பருப்பு மத்தோ வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. நல்லா திக்காக வரும் குழம்பு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். டெக்ஸ்சரே இப்போ மாறிடுச்சு. அவ்வளோதான், ஹெல்த்தியான pachaipayarukulambu ரெடி. நல்லா சுட சுட குழைய சாதம் வேக வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த pachaipayaru குழம்பையும் ஆட் பண்ணி அப்பளமோ வடகமோ அதுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். எப்படி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு ஹெல்த்தியான ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். Until then, stay tuned. Bye bye.